அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் ஆழ்மனதின் வெளிப்பாடே அப்படின்னு சொன்னால் இங்கே நிறைய பேர் நம்புகிறதே கிடையாது. அதை ஒரு உதாரணத்தோடு சொல்ல வேண்டும்னு சொன்னால், நீங்கள் என்ன மாதிரியான எண்ணங்கள், ஒரு மனிதன் அதிகமான எண்ணங்கள் பணம், பொருளாதாரம், பதவி உயர்வு, கல்யாணம், இது எல்லோருமே நினைக்கக்கூடியது தான். அப்போ ஏன் எல்லோருக்குமே கிடைக்கவில்லை அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இதெல்லாம் நினைக்கக்கூடிய நீங்கள் எதற்கு அதிகமான அழுத்தம் கொடுக்கின்றீர்கள்? உதாரணமாக நீங்கள் வீடு வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்னு எண்ணங்கள் இருந்தாலும் அதை வாங்குவதற்கு சாத்தியம் என்கின்ற அந்த உணர்வு, அந்த நம்பிக்கை அது உங்களுக்குள்ளே வரணும். என்னைக்கு உங்களுடைய எண்ணங்களோடு உணர்வுகளும் கலந்து உங்கள் ஆழ்மனதில் செல்கின்றதோ, அதுவும் அதிகப்படியாக செல்கின்றதோ, அது நடந்தே தீரும். சில பேர் சொல்லுவாங்க, நான் 10th படிக்கும்போது டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் பின்னால் நடக்கலை. அந்த எண்ணங்கள், நீங்கள் எத்தனை விதமான எண்ணங்கள் உள்ளே போனாலும் எந்த எண்ணங்களுக்கு நீங்கள் அதிகமாக உணர்வுகளை கொடுத்து முன்னிலைப்படுத்துகின்றீர்களோ அந்த உணர்வுகள் தான் ஆழ்மனதில் ஆழமாக சென்றடைகிறது. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கின்றது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களாக இருக்கட்டும், சந்தோஷங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கு காரணம் உங்கள் ஆழ்மனமே, ஆழ்மன பதிவுகளே.
அதனால் உங்கள் ஆழ்மனதில் எண்ணங்களை பதிய வைப்பதற்கு பல்வேறு முறைகள் இருக்கின்றது. எழுத்து மூலமாக, ரைட்டிங் டெக்னிக், உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாக்கியங்கள் மூலமாக, அஃபர்மேஷன் டெக்னிக், உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை ஒரு திரை வடிவமாக பார்ப்பதின் மூலமாக, விஸ்வலேஷன், இதெல்லாத்தையும் விட ஒரு அடிப்படையாக ஒரு வித்தியாசமான டெக்னிக்கை சொல்லணும்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு சாதாரணமாக ஜாபில் இருக்கிறீங்க, மாதம் பிறந்தால் சம்பளம், அந்த சம்பளத்துக்குள்ளே தான் வாழணும். ஆனால் உங்களுடைய எண்ணத்தில் பெரிய பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறீங்க. இப்போ இதற்கு உதாரணமாக ஒரு பணக்காரன் எப்படி வாழ்வான்? முக்கியமாக நல்ல உயர்தரமான உணவுகளை சாப்பிடுவான், உயர்தரமான ஆடைகள், நல்ல வசதியான வீடு, போக்குவரத்துக்கு காரு. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், அதை உங்களுடைய ஆழ்மனதில் பதிய வைப்பதற்கு, அதுவும் அந்த உணர்வுகளின் மூலமாக பதிய வைப்பதற்கு ஒரு டெக்னிக். இப்போ நீங்கள் சும்மா நான் பணக்காரன் ஆகிட்டேன் அந்த உணர்வு உங்களுக்குள்ளே கொண்டு வாங்கினா கொண்டு வர முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால், இப்போ நல்ல உணவுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது, நல்ல ஆடைகள் சொல்லும் பொழுது, ஒரு மாதத்தில் ஒரு நாள் நல்லா புது துணி உடுத்தி ஒரு கார் புக் பண்ணி நல்ல ஒரு பெரிய ஹோட்டலில் போய் ஒரு சின்னதாக மினி டிஃபன் இல்லை காஃபி ஏதோ ஒன்று அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி வரணும். அந்த மாதிரி வரும்போது அந்த சூழ்நிலைகள் உங்களுடைய மனதிற்குள்ளே போகும். அதே போல் தான் உங்களுக்கு ஒரு கார் வேணும்னா உங்களுக்கு பிடித்தமான கார்கள் முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுக்கணும். இல்லை அந்த பிடித்தமான கார்களை நீங்கள் அடிக்கடி பார்க்குற மாதிரி இருக்கணும்.
அதை பற்றி அதிகமாக நினைக்கணும். நினைக்கும் பொழுது அந்த உணர்வுகள் வரணும். ஒரு காரை பற்றி சொன்ன உடனே உங்களுக்குள்ளே அந்த உணர்வு, அந்த பூரிப்பு, சந்தோஷம் வரணும். நீங்கள் எந்த அளவிற்கு ஆழ் மனதில் சரியாக பதிவிடுகின்றீர்களோ, ஆழமாக பதிவிடுகின்றீர்களோ, அதே போல் உங்களுக்கு அது கிடைத்தே தீரும். இதில் மாற்று கருத்து எதுவுமே இல்லை. வேறு எந்த விஷயத்தையும் நீங்கள் நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் ஆழ்மனமே உங்களுக்கு வழிகாட்டும், எல்லாத்தையும் உங்களுக்கிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம் நண்பர்களே.